வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் 12/9/2023 ஒரு Resjudicata குறித்து வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் நாம் பார்க்க போகிறோம். சாமானிய மக்களுக்கும் ரெஸ்ஜுடிகேட்டானா என்னன்னு தெரியணும். அப்படின்னா தான் இந்த வழக்கு தீர்ப்பை புரிந்து கொள்ள முடியும். அதற்காக எல்லோருக்கும் புரிகிற வகையில் நான் என்னுடைய வழக்கு ஒன்றை கூறி இந்த தீர்ப்பை சொல்கிறேன். ஏன்னா இந்த தீர்ப்பை நான் பயன்படுத்த போகிறேன். இப்போ என்கிட்ட ஒரு பார்ட்டி இருக்கிறார். அவர் சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர், அதாவது ஒரு மூணாவதாக கிரயம் பெற்ற நபர். அவர் வழக்கு சொத்து 4 பேருக்கு பாத்தியப்பட்டது, 2 ஆண் 2 பெண். இப்போ அந்த 2 ஆணும் சேர்ந்து ஒருத்தருக்கு பவர் கொடுக்குறாங்க. இந்த 2 பெண் பிள்ளைகளும் எங்களுக்கு சொத்துல ஏதும் பாகம் வேண்டாம், உரிமை வேண்டாம், நாங்கள் எங்கள் சகோதரர்களுக்கு விட்டு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்டை எழுதி கொடுக்குறாங்க. அதனால் இந்த 2 சகோதரர்களும் அந்த டாக்குமெண்ட்டை பயன்படுத்தி மொத்த சொத்தையும் ஒரு நபருக்கு பவர் கொடுக்குறாங்க. அந்த பவர் அடிப்படையில் அந்த நபர் இன்னொரு நபருக்கு சொத்தை வித்துடுறாரு. அந்த நபர்கிட்ட இருந்து நம்ம பார்ட்டி கிரயம் வாங்கிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் கழித்து அந்த 2 பெண் பிள்ளைகளும் நம்ம கட்சிக்காரர் வாங்கியிருக்கிற கிரயம் போலி கிரயம், நாங்கள் எங்கள் சொத்துரிமையை விட்டு கொடுத்து எந்த டாக்குமெண்ட்டும் போடலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்ட்டியினுடைய சொத்து அனுபவத்திற்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க. அதனால் நம்ம பார்ட்டி என்ன செய்கிறாரு, பேர் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டை போடுறார். அந்த சூட்டில் முந்தைய 4 பேர், 4 ஓனர்ஸ், அதாவது அந்த 2 ஆண் 2 பெண், அந்த பவர் ஏஜென்ட்டு, இவர் கிரயம் வாங்கின நபர் எல்லாத்தையும் வழக்கில் பார்ட்டியாக சேர்க்கிறார். அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த 2 பெண் பிள்ளைகளும் என்ன செய்கிறாங்க, ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை போடுறாங்க. என்னென்னா போலி ஆவணம் தயாரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அந்த கேஸில் தன்னுடைய சகோதரர்கள் 2 பேரை அவங்க சேர்க்கலை. சேர்க்காமல் அந்த பவர் ஏஜென்ட்டு, அந்த பவர் ஏஜென்ட்டுக்கிட்டேருந்து கிரயம் பெற்ற நபர், என்னுடைய பார்ட்டி, இந்த டாக்குமெண்ட்டில் சாட்சி கையொப்பமிட்டிருக்கிறவங்க, இவங்க மேலெல்லாம் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு போடுறார்.
அதுபோக என் கட்சிக்காரருடைய கிரைய பத்திரத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார்ட்டையும் மனு கொடுக்கார். அப்போ 3 பிரச்சனைகள் நடக்குது. ஒன்று, சிவில் கோர்ட்டில் நம்மால் சூட்டு போட்டிருக்காரு, இன்னொரு பக்கம் ப்ரைவேட் கிளைமேட் நடக்குது, இன்னொரு பக்கம் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார்ட்டை பத்திரத்தை கேன்சல் பண்ண சொல்லி மனு கொடுத்துருக்குறாங்க. நம்ம பார்ட்டி போட்ட சூட்டு டிஸ்மிஸ் ஆகுது. எதிர்த்தரப்பில் இது போலி ஆவணம்னு சொல்கிறாங்க. அதனை எதிர்த்து நம்மால் முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு, அதுவும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாரு, அதுவும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. இதற்கிடையில் ப்ரைவேட் கிளைமெண்ட்டில் நம்ம பார்ட்டிக்கு பனிஷ்மெண்ட் ஆயிடுது. அதை எதிர்த்து அப்பீல் போட்டிருக்காங்க, நடக்குது. இதற்கிடையில் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் பத்திரத்தை ரத்து பண்ணிடுறாரு. அதை எதிர்த்து நம்மால் ஒரு ரிட்டு போடுறாங்க. அந்த சமயத்தில் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ராருக்கு பத்திரத்தை ரத்து செய்ய அதிகாரம் இல்லைன்னு ஒரு தீர்ப்பு வருது. ஆனால் நம்மால் பத்திரத்தை ரத்து பண்ணது சரிதான் அப்படின்னு இதை மட்டும் சொல்லிடுறாங்க. ஏன்னா அது போலி ஆவணம். இந்த சூழ்நிலையில் அந்த பாதிக்கப்பட்ட நம்ம பார்ட்டி எங்கிட்ட வர்றாரு. நாங்கள் இரண்டாவதாக டெக்ளரேஷன் கேட்டு ஒரு சூட்டை போடுறோம். ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக பார்ட்டிஷன் கேட்குறோம். இந்த சூட்டு போடும் பொழுதே இந்த பிரதிவாதிகள் வந்து என்ன கட்சி பண்ணுவாங்க, என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க அப்படிங்கிறத ஓரளவு கணிச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அந்த வழக்கை போட்டோம். நான் எதிர்பார்த்த மாதிரியே இப்போ அவங்க ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட போகிறாங்க. இது எதிர்பார்த்தது தான். அப்போ என்ன கிரவுண்டில் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடுவாங்க? ஏற்கனவே இந்த வழக்கு சொத்து சம்பந்தமாக சூட்டு நடந்திருக்கு. அந்த சூட்டில் ஹைகோர்ட் வரைக்கும் போய் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கு. என் பார்ட்டியோட ஆவணம் போலி ஆவணம்னு சொல்லி உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதனால் இரண்டாவது வழக்கு வராது. முதல் வழக்கில் கண்ட தீர்ப்பு இரண்டாவது தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த வழக்குக்கு ஒரு தடையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடுவாங்க. இன்னும் போடலை, நிச்சயமாக போட போகிறாங்க. இப்போ நான் இது தொடர்பாக கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட தீர்ப்புகளை பார்த்தேன். பார்த்து எனக்கு சாதகமாக நிறைய தீர்ப்புகளை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த வழக்கு பிரச்சனைக்கு வருவோம். அப்போது அந்த வழக்கு பிரச்சனையை பார்ப்பதற்கு முன்பாக இந்த வழக்கில் இந்த விஷயத்தில் எழக்கூடிய முக்கியமான கேள்வி என்ன?
ஒரு உரிமையல் வழக்கானது முன் தீர்ப்பு தடை கோட்பாடால் ரெஜுடிகேட்டாவால் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி Order7rule11ல் ஒரு பெட்டிஷனை போட்டு வழக்குரையை நிராகரிக்க கோர முடியுமா? இதுதான் முக்கியமான கேள்வி. அப்போ Resjudicata குறித்து எந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்கன்னா, உரிமையல் நடைமுறை சட்டம் பிரிவு 11 சொல்கிறாங்க. அந்த பிரிவு 11 என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வழக்கு நடந்து அந்த வழக்கில் கணிசமான அளவுக்கு உரிமை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்பட்டு ஒரு இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டால் இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. அந்த முதல் வழக்கு இரண்டாவது வழக்குக்கு ஒரு தடையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதான் Resjudicata. அதே நீங்கள் Order7rule11 எடுத்து பார்த்தீங்கன்னா, எந்த சூழ்நிலையில் ஒரு உரிமையல் வழக்கை நிராகரித்து உத்தரவிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முக்கியமாக அதில் என்ன சொல்லியிருப்பாங்க, ஒரு வழக்கிற்கு வழக்கு மூலம் இல்லை என்றால், எந்த ஒரு சட்டத்தாலும் தடை செய்யப்பட்டிருந்தால், லிமிட்டேஷனால் அடிபட்டு இருந்தால், டூப்ளிகேட் பிளைண்ட்டு வைக்கலன்னா, நீதிமன்றம் உரிய நீதிமன்ற கட்டணத்தை செலுத்த சொல்லியும் கட்டவில்லை என்றால் பிளைண்டை ரிஜெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த செக்ஷன் 9ஐயும் இந்த Order7rule11ஐயும் நீங்கள் சேர்ந்து படித்து பார்த்தீங்கன்னா ரெஜுடிகாவை பற்றி இந்த Order7rule11 சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் கேள்வி என்னென்னா, Order7rule11 போட்டு Resjudicata ப்ளீயை எடுத்து பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்க முடியுமா? அது தொடர்பாக தான் இன்றைக்கி ஒரு முக்கியமான வழக்கை பார்க்க போகிறோம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கீழமை நீதிமன்றத்தில் பிரதிவாதி Order7rule11 ஒரு பெட்டிஷனை போட்டு வாதிகள் தாக்கல் செய்திருக்கிற வழக்கை நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறார். அந்த மனுவில் அவர் பிரதானமாக என்ன சொல்கிறாருன்னா, ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறார். அதாவது இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு ரெஜுடிகேட்டாவால் அடிபடுது, முன்தீர்ப்பு தடை கோட்பாட்டால் அடிபடுது. ஏற்கனவே இந்த வழக்கு சொத்து தொடர்பாக ஒரு வழக்கு நடந்து அந்த வழக்கில் இறுதி தீர்ப்பு வந்தாச்சு. அதனால் இப்போ வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு வந்து சட்டப்படி செல்லாது, அது ரெஜுடிகேட்டாவால் பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனை பரிசீலித்த தனி நீதிபதி என்ன பண்ணுறாருன்னா, பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணிடுறார். அதனை எதிர்த்து இந்த வாதிகள் டிவிஷன் பெஞ்சில் மேல்முறையீடு பண்ணுறாங்க. மேல்முறையீட்டை பரிசீலித்த டிவிஷன் பெஞ்சு வந்து இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற மேல்முறையீடை அலோவ் பண்ணி சிங்கிள் ஜட்ஜி சொல்லியிருக்கிற அந்த உத்தரவை வந்து செட்டசைட் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறார்.
இந்த மேல்முறையீட்டில் சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உரிமையியல் நடைமுறை சட்டம் பிரிவு 11 முன் தீர்ப்பு தடை கோட்பாடு பற்றி கூறுகிறது. அந்த பிரிவின்படி இரண்டாவதாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ரெஜுடிகேட்டாவால் பாதிக்கப்படுகிறதா என்பதை பார்ப்பதற்கு நீங்கள் பிளைண்ட்டையும் பிளைண்ட்டு கூட தாக்கல் செஞ்சிருக்கிற டாக்குமெண்ட்டையும் மட்டும்தான் பார்க்கணும். பிரதிவாதியினுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு, பிரதிவாதியினுடைய அபிடவிட்டு, பிரதிவாதி தரப்பில் தாக்கல் செஞ்சிருக்கிற ஆவணங்கள் எதையும் பரிசீலிக்கக்கூடாது. ஒன்லி பிளைண்ட் அவர்மெண்ட்ஸை மட்டும் பார்க்கணும். அதுபோக பிளைண்ட்டு கூட சேர்த்து தாக்கல் செஞ்சிருக்கிற டாக்குமெண்ட்ஸை மட்டும்தான் பார்க்கணும். அதே சமயம் Order7rule11 கீழ் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு அசல் வழக்கானது ரெஜுடிகேட்டாவால் பாதிக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிறதை நீதிமன்றங்கள் எக்காரணம் கொண்டும் முடிவு செய்ய முடியாது. Resjudicata அப்படிங்கிற வாதத்தை பிரதிவாதி எடுத்தால் விசாரணை நீதிமன்றம் அது குறித்து தனியாக ஒரு வழக்கெழு வினாவை வனைந்து அது தொடர்பாக தனது இறுதி தீர்ப்பில் டிசைட் பண்ணணுமே தவிர, ஆரம்பத்திலே எடுத்த உடனே ரெஜுடிகேட்டாவால் வழக்கு பாதிக்கப்படுதுன்னு சொல்லி வழக்கை நிராகரிக்கக்கூடாது. அந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற ஆவணங்கள், சாட்சியங்கள் ஆகியவற்றை பரிசீலித்து தான் இறுதியில் தான் தீர்ப்பு வழங்க வேண்டும். ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் மனு போட்டு ஆரம்பத்திலே ரெஜுடிகேட்டாவில் வழக்கு பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஷார்ட்டான தீர்ப்பு தான். அப்போ முக்கியமாக இந்த வழக்கு தீர்ப்பில் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் முதல்ல Order7rule11 ஒரு பெட்டிஷனை போட்டு ரெஜுடிகேட்டாவால் வழக்கு பாதிக்கப்படுது, அதனால் நீங்கள் வழக்குரையை நிராகரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்யவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ கோர்ட்டு என்ன பண்ணணும்? ரெஜுடிகேட்டான ஒரு டிஃபென்ஸை எடுத்தாச்சுன்னா முதல்ல தாவா வழக்கு முன் தீர்ப்பு தடை கோட்பாட்டால் பாதிக்கப்படுகிறதா அப்படின்னு ஒரு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணணும். இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணி சாட்சியங்கள் ஆவணங்களெல்லாம் பரிசீலித்து வழக்கு இறுதி தீர்ப்பு வழங்கும் போது தான் அதை பற்றி முடிவு செய்யணும். ஆரம்பத்திலே அதை முடிவு செய்யக்கூடாது. அடுத்ததாக ரெஜுடிகேட்டாவால் ஒரு வழக்கு பாதிக்கப்படுதா இல்லையான்னு நீதிமன்றம் பரிசீலிக்கும் போது என்ன பண்ணணும்? பிளைண்டு அவர்மெண்ட்ஸையும் மற்றும் பிளைண்டு கூட தாக்கல் செஞ்சிருக்கிற டாக்குமெண்ட்டை மட்டும்தான் பார்க்கணும். பிரதிவாதி போட்டிருக்கிற ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை பரிசீலிக்கக்கூடாது. பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ஆவணங்களெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முக்கியமாக சொல்கிறாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்பை என்னுடைய வழக்குக்கு பொருத்தி பாருங்கள். ஏற்கனவே எனது கட்சிக்காரர் இன்ஜெக்ஷன் சூட்டு போட்டிருக்காரு, டிஸ்மிஸ் ஆகுது. ஃபஸ்ட் அப்பீல் டிஸ்மிஸ் ஆகுது, செகண்ட் அப்பீல் டிஸ்மிஸ் ஆகுது. ரெண்டாவதாக நாங்கள் டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு பெட்டிஷன் போட்டிருக்கோம். அதுபோக ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக பார்ட்டிஷன் கேட்டிருக்கோம். இப்போ அவங்க resjudicata ப்ளீ எடுத்து ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட போகிறாங்க. அப்போ நான் இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி Order7rule11க்கு கீழே resjudicata ப்ளீயை போட்டு ரிஜெக்ஷன் பண்ணதுக்கு கேட்க முடியாது. ரெஜுடிகேட்டாவில் ஒரு வழக்கு பாதிக்கப்படுதுன்னு சொல்லி Order7rule11இல் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடவே முடியாது, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குன்னு சொல்லி இந்த தீர்ப்பை நான் எடுத்து காட்டுவேன். அதற்கு இந்த தீர்ப்பு பயன்படும். இப்போ சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட்டு இன்னொரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வழக்கில் பல பரிகாரங்கள் கேட்கப்பட்டிருந்து அதில் ஏதாவது ஒரு பரிகாரம் ஏதாவது ஒரு சட்டத்தால் தடை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னா நீங்கள் அதற்காக பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, மற்ற பரிகாரங்களையும் பார்க்கணும் அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் வழக்கு தாக்கல் செய்கிறாரு, டிக்ளரேஷன் கேட்குறாரு, ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்குறாரு, பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்குறாருன்னு வச்சுக்காங்க. டிக்ளரேஷன் வந்து சட்டத்தால் தடை செய்யப்பட்டிருக்கு. அதாவது 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு போடணும், இவர் 10 வருஷம் கழிச்சு வழக்கு போடுறாரு, அப்போ டிக்ளரேஷன் பரிகாரம் வந்து சட்டத்தால் தடை செய்யப்படுகிறது அப்படின்னு வச்சுக்காங்க. அதற்காக பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இவர் வந்து ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்டிருக்காரு, அதுபோக பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்காரு, அந்த பரிகாரங்கள் நிலுவையில் இருக்குது. ஒரு பரிகாரம் சட்டத்தால் தடை செய்யப்பட்டிருக்கு, மற்ற 2 பரிகாரங்கள் தடை செய்யப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பையும் நான் ஒரு நாள் போடுறேன். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். Order7rule11இல் பெட்டிஷன் போட்டு ரெஜுடிகேட்டாவில் வழக்கு அடிபடுது, அதனால் நீங்கள் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி யாராவது ஒரு பெட்டிஷனை போட்டிருந்தால் இந்த பெட்டிஷனை சுட்டி காட்டி நாம் அந்த Order7rule11 பெட்டிஷனை வந்து ரிஜெக்ட் பண்ண வைக்கலாம், டிஸ்மிஸ் பண்ண வைக்கலாம். அதே நேரத்தில் நம்ம சேனலில் போடுற தீர்ப்புகள் எல்லோருக்கும் பொருந்தாது. அவரவர்களுடைய வழக்கின் தன்மை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நாம் தீர்ப்பை பயன்படுத்திக்கிடணும். தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் படித்து பாருங்கள், கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.